சற்று முன் பாஜகவுடன் மோதல், congress கட்சிக்கு தாவிய nithishKumar, பேரதிர்ச்சியில் modi. அதாவது லோக்சபா தேர்தல் முடிவுகள் வெளியானவுடன் மூன்றாவது முறையாக பிரதமராக நரேந்திர modi பதவியேற்றார். இந்த முறை தனி மெஜாரிட்டி கிடைக்காவிட்டாலும் கூட கூட்டணி கட்சி எம்பிக்களுடன் உதவியுடன் மத்தியில் பாஜக ஆட்சி அமைந்துள்ளது. அந்த வகையில் புதிதாக தேர்வான எம்பிக்கள் லோக்சபாவில் பதவியேற்றனர். அதன் பிறகு சபாநாயகர் தேர்தல் நடத்தி ஓம் பிர்லா வெற்றி பெற்றார். கடந்த 27ஆம் தேதி லோக்சபா ராஜ்யசபா எம்பிக்கள் மத்தியில் ஜனாதிபதி திரௌபதி முர்மு உரையாற்றினார். இதனைத் தொடர்ந்துதான் லோக்சபா ராஜ்யசபாவில் ஜனாதிபதி உரைக்கு நன்றி தெரிவிக்கும் தீர்மானத்தின் மீது தொடர்ந்து விவாதம் நடைபெற்று வருகிறது. அந்த வகையில் பீகார் மாநிலத்தில் nithishKumar தலைமையிலான தேசிய ஜனநாயக கூட்டணி ஆட்சி நடைபெற்று வருகிறது. இங்கு தற்போது ஒன்றன் பின் ஒன்றாக பாலங்கள் தொடர்ந்து இடிந்து விழும் சம்பவம் அடுத்தடுத்து நடப்பது பெரும் பரபரப்பையும் அதிர்ச்சிகளையும் ஏற்படுத்தி வருகிறது. அதாவது பீகார் மாநிலத்தில் தற்போது மழை பெய்து வரும் நிலையில் அங்கு பல்வேறு பகுதிகளில் இருக்கும் பாலங்கள் அடுத்தடுத்து என இடிந்து விழுந்து வருகிறது. ஏற்கனவே அங்கு புதிதாக கட்டி கொண்டிருந்த பாலம், கட்டி முடித்து திறப்புக்கு காத்திருந்த பாலம் என அடுத்தடுத்து தொடர்ந்து சரிந்து விழுந்து விபத்துக்கள் ஏற்பட்டு வருகிறது. அதுவும் 2 வாரத்தில் 10 பாலங்கள் இடிந்து விழுந்துள்ளது. ஆளும் அரசுக்கு பெரும் சங்கடத்தை ஏற்படுத்தி வருகிறது. மாநில அரசு பாலங்களை சரியாக அமைக்காததும் இருக்கும் பாலங்களை பழுது பார்க்காததுமே இந்த தொடர் நிகழ்வுகளுக்கு காரணம் என எதிர்க்கட்சிகள் தொடர்ந்து விமர்சித்து வருகின்றன. இந்த நிலையில்தான் 2 வாரங்களில் 10 பாலங்கள் இடிந்து விழுந்த விவகாரத்தில் 11 அரசு பொறியாளர்களை சஸ்பெண்ட் செய்து மாநில அரசு உத்தரவிட்டுள்ளது. அதே நேரம் பாலம் வழியாக செல்வதற்கே பயமாக இருக்கிறது. எந்த பாலம் எப்போது சேதமடையும் என்பது தெரியவில்லை என மாநில அரசை கூட்டணியில் இருக்கும் பாஜகவை விமர்சித்துள்ளது பரபரப்பை ஏற்படுத்தி வருகிறது. அது மட்டுமில்லாமல் மாநில பாஜக செய்தி தொடர்பாளர் நிகில் ஆனந்த் தனது சமூக வலைதள பக்கத்தில், பீகாரில் மேம்பாலம் பாலங்கள் வழியாக செல்வதற்கே இப்போது பயமாக இருக்கிறது. எந்த பாலம் எப்போது சேதமடையும் என்பது தெரியவில்லை. இந்த பாலங்களை கட்டிய கட்டுமான நிறுவனத்தின் மீதும் பொறியாளர்கள் மீதும் விசாரணை நடத்த வேண்டும். அவர்களை கருப்பு பட்டியலில் வைக்க வேண்டும் என கூறியுள்ளார். nithishKumar தலைமையிலான அரசை கூட்டணி கட்சியான பாஜகவே விமர்சித்துள்ளது மாநிலத்தில் சலசலப்பை ஏற்படுத்தியுள்ளது.
இந்த நிலையில்தான் ஏற்கனவே பாஜக மீது அதிருப்தியில் இருந்து வருகிறார் nithishKumar. இந்த சூழ்நிலையில் பாஜக முக்கிய புள்ளிகளே தற்போது nithishKumarஐ கடுமையாக விமர்சித்து வருவதால் பாஜகவுடன் மோதல் ஏற்பட்டு விரைவில் பாஜகவிலிருந்து விலக முடிவெடுத்து congress கட்சியில் nithishKumar இணைய உள்ளதாக தற்போது தகவல்கள் வெளிவந்து கொண்டிருக்கிறது. இந்த தகவல் பாஜகவிற்கு பெரும்பான்மையை குறைக்கும் என்பதால் விரைவில் இந்தியா கூட்டணி ஆட்சி அமைக்கும் என்ற தகவல் பிரதமர் modi அவர்களையே அதிர்ச்சி அடைய வைத்து வருகிறது.